இப்போ நாம் எல்லாரும் சேர்த்து இந்த மாதிரி உணர்வுகள் சொல்லும்போது எல்லா உணர்வும் நம்ம செவிகளில் படுது. அந்த அருவொளியை எல்லாரும் பேசுகின்ற உணர்வு ஒன்றாக சேர்த்து நம்ம உயிர் நுகரும்போது உணர முடிகின்றது. அந்த உணர்ந்த உணர்வை என்ன செய்ய கருவாக்குகின்றது. இந்த உணர்வுகள் உணர்ச்சிகளாக நம்ம இரத்த நாணங்களில் சக்தி வாய்ந்ததுகளாக மாறுகின்றது. இப்படி நாம் அடிக்கடி இந்த உணர்வுகளை நாம் எடுத்தோம் என்றால் நமக்குள் அந்த சூரியன் எப்படி எல்லாவற்றையும் எடுத்து சமப்படுத்தி ஒளியாக மாற்றுகின்றதோ, இதே போல எதிர்ப்பில்லாத நிலை கொண்டு எல்லாரும் நல்லதாக கொண்டு எல்லாரும் கிடைக்க வேண்டும் என்ற உணர்வு வரும்போது நம் உடல்ல பிறருடைய கஷ்டமோ துன்பமோ பிற உணர்வுகள் கேட்டறிந்தாலும் அந்த உணர்வு நமக்குள் வராதபடி சமப்படுத்த இது உதவும். இந்த மாதிரி கூட்டு தியானங்கள்ல வலுவான சக்தி கொண்டு போகும்போது எல்லாருடைய உணர்வுகளும் நமக்குள் நன்மை பயக்கக்கூடிய நிலையை மாற்றிக்கொள்ளலாம். அதனால அந்த கூட்டு தியானங்கள்ல பௌர்ணமிக்கு ஒரு நாளாவது நாம் இதை பெரும் சக்தியாக மாற்றுறதுக்கு இந்த வேலையை செய்கிறோம். ஆனால் இதெல்லாம் நம்மளை ஒவ்வொரு நிமிஷத்திலும் உயர்ந்த நிலையில் நீங்கள் பெறக்கூடிய தகுதி ஆக்கினால்தான் நீங்கள் அதை பெற முடியும். ஆக நாம் பெற வேண்டும் என்று ஏக்க உணர்வுடன் இருந்தால்தான் நாம் இதை பெற முடியும். காரணம் இப்ப எல்லாம் பார்த்தோம்னா, இந்த மலேசியா போயிட்டு வந்தேன், சிங்கப்பூர் போயிட்டு வந்தேன், இங்கே எல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, எந்தோ காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சி காலங்களில் அவங்க பிழப்புக்காரங்க போனவங்க ரோடு போடுறதுக்கு அது போடுறதுக்கு இந்த தோட்டங்கள் இருக்குது, ரப்பர் தோட்டங்களுக்கு போய் வேலை செய்துக்கிட்டு இருந்தவங்க. இங்கேருந்து கூலிக்காக போனவங்க அங்கே குழந்தைகள் அங்கே பெற்று வளர்ந்து அந்த ஊர் கல்வியை கற்று இதெல்லாம் வரும்போது ஒரு தெளிந்த மனம் தர்றாங்க. இப்போ அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, நம்ம போனால் அவங்க தமிழ் பேச தெரியுது, தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் பேசுகிறாங்க, மலாயா பேசுகிறாங்க. ஆனாலும் இப்போ நம்மளை பார்த்தோன்னு என்ன செய்கிறாங்க, உங்கள் ஆசி எப்பயும் எனக்கு வேணும், என் தொழில் நல்லா இருக்கணும், எல்லாம் நான் செய்கிறதா நல்லதாக இருக்கும், அந்த ஆசி கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. இப்போ இங்கே எந்த என்ன செய்கிறாங்க, இந்த ஆசி கேட்டு நாம் இந்த முறைப்படி நாம் வழி நடத்துறதுக்கு இந்த எண்ணம் உங்களுக்குள்ள அந்த சக்தி நீங்கள் பெற முடியுது. ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்க, இருக்கிற கஷ்டமெல்லாம் நீங்கள் சொல்லி முன்னாடி கொண்டாச்சுன்னு நான் கொடுக்குற வாக்கு உங்களுக்கு சரியா பிடிக்குதா, தடுத்து நிறுத்தும். நம்ம எத்தனை சொன்னாலும் கேட்கறதில்லை. அதை நீங்கள் என்ன செய்யணும், இங்கேருந்து வந்த உடனே என் உடலில் உள்ள பிணிகள்லாம் நீங்கணும், மகிழ்ச்சினால் சக்தி வரணும், எனக்கு உடல் நல்லா ஆகணும்னு ஆசை கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். என் உடலில் வயிற்று வலியாக இருக்குது, வயிற்று வலியெல்லாம் நீங்கள் இதெல்லாம் நல்லா இருக்குன்னு கேட்டேன். என் வயிற்று வலி என்னால் விடவே மாட்டேங்கன்னு இந்த மாதிரி சொன்னால் எப்படி நீங்கிறது? இந்த உணர்வு வந்து இதெல்லாம் நீங்களும் உணர்வோடு கேட்டீங்கன்னா நான் கொடுக்குற வாக்கு அதன்படி வைத்து நீங்கள் வயிற்று வலி நீங்கி போகும், நல்லா இருக்கும்னு சொன்னால் பிடிக்கும். நான் 1000 தரம் சொன்னாலும் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா நான் வயசு நின்று ஆசீர்வாதம் கேட்க பாருங்க, என் வீட்டில் குடும்பத்தில் தொல்லையாக இருக்கு, என் பையன் சொன்னபடி கேட்கல, என் வயிற்று வலியாக இருக்கும், நோயே போக மாட்டேங்குது அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க என்ன செய்றாங்க, அந்த பழக்கத்தை நான் கஷ்டப்பட்டு உழைத்தாங்க, நாம் அந்த நிலையில் வரணும். இப்போ அதே மாதிரி இங்கேருந்து போனவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு இதைத்தான் செய்கிறாங்க.
அவங்க அந்த மாதிரி வரனால நினச்சி அவங்க வீட்டில் சுத்தமாக வச்சுருக்கிறாங்க. ஒரு குப்பை ஆனாலும் குழந்தைங்க ஒழுங்காக எடுத்து வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி குப்பை போடுறதில்லை. அப்படின்னா இந்த மனசில் அந்த நல்லது செய்யக்கூடிய உணர்வுகள் அங்கே வருது. இப்போ நீங்கள் சஞ்சலமாக இருக்கும்போது இந்த பேப்பரை எடுத்து ஒரு கிழிச்சு போட்டாங்கன்னா இங்கேருந்து அந்த போடுறதுக்கு மனசு வராது, இங்கேயே எடுத்து போட்டுருவோம். எந்த இருந்தாலும் கூட நம்முடைய உணர்வு வரப்போகும்போது அதை எடுத்து கொஞ்சம் அடுத்து எந்திரிச்சு அங்கே கொண்டு போடுறதுக்கு இந்த சோம்பேறித்தனம் வந்துடும், இங்கேயே கிழிச்சு போட்டுரும். அப்புறம் யாராவது ஒருத்தர் கூட்டணும். இல்லை நாம் எடுத்துருக்க எந்திரிச்சு போகிற இந்த எடுத்து அந்த பெட்டியில் போட்டுரும் அப்படின்னு சொல்லி செய்ய முடியுதானே? இல்லை. இந்த மாதிரி நம்ம மனசு தூய்மையாக்குன்னா நம்ம எண்ணி எண்ணங்கள் அங்கெல்லாம் சௌகரியமாக இருக்கிறாங்க. நம்ம போய் பார்த்தோன்னு நம்ம இங்கே வர்றதுக்கே மனசு இல்லை. அங்கே இருக்கிற வரைக்கும் நமக்கு சந்தோஷம் நிறையா வந்தது. இங்கே வந்த உடனே எல்லாரும் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லும்போது இத்தனை பேர் கஷ்டத்தை நான் கேட்டேன்னா ஒருத்தர் கஷ்டத்தை கேட்டாலே உங்கள் உடல்ல பலவிதமான வேலைகளை செய்யுது. அப்போ நான் எல்லாரும் வந்து எனக்கு இப்படி இருக்குது, என் தொல்லை இருக்குது, என்னை விட்டு போக மாட்டேங்குது போக மாட்டேங்குதுன்னு சொல்லிவிட்டு இங்கே போக மாட்டதுக்கு ஏன் இங்கே வருவானே? அது போகணும், அந்த அருள் கிடைக்கணும், எனக்கு நல்லா இருக்குன்னு கேட்டால் பரவாயில்ல. போக மாட்டேங்கன்னு இறுக்கி பிடிச்சிட்டு போக மாட்டேங்கன்னு எப்படி போகும்? கையில் மாட்டை கையில் வச்சுக்கிட்டு நான் போக மாட்டேங்குது போக மாட்டேன்னு அது விட்டா தானே போகும். கையில் இறுக்கி பிடிச்சி அது போக மாட்டேங்க பாருங்க இங்கே என்ன இருக்கான்னு எப்படி செய்யும்? கழுத்தில் கயிறு போட்டு கட்டி இருக்குது, கயிறு நம்ம கையில் இருக்குது, அது போக மாட்டேங்குது பாருங்க பின்னாடியே வருது அப்படின்னு சொன்னால் எப்படி போகும்? நம்ம இழுக்கிற பக்கம்தான் வரும். இதுக்கெல்லாம் நாம் என்ன செய்யணும்னா இந்த பழக்கங்கள் வரணும். ஏன்னா காசை கொடுத்து சாமியார் எல்லாம் போட்டு போய் கொடுத்துருவாங்க, கோயிலை போய் அர்ச்சனை செய்தா எல்லாம் நம்ம பார்த்துருவாங்க அப்படிங்கிற இந்த எண்ணம் தான் நம்மளுக்கு. அந்த எண்ணத்தை தான் பழக்கி விட்டாங்க. கோயிலில் போய் எதுக்கு வச்சுருக்காங்க? வைரம் தங்கம் புஷ்பம் இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்கிறாங்க? இந்த தெய்வ குணத்தை பெறணும், மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறணும், வைரத்தை போல என் சொல் தெளிக்கணும், என் செயல் தெளிக்கணும், எல்லாம் இருக்கணும். அது என்ன வைக்கிறதுக்கு அதை வைக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வர்றவங்களாம் அந்த நிலை பண்ணால் அவங்க குடும்பம்லாம் அந்த நிலை பெறணும். யாராவது எந்த நம்ம குடும்பமே நல்லா இருக்கணும். அங்கே போன உடனே இப்போ நான் சோறை போட்டேன், இந்த மாதிரி எல்லாம் பண்ணா என்னை இந்த துரோகம் பண்ணுறேன், நான் இத்தனை பணம் வளர்த்துருந்தேன், என்னை ஏற்றிக்கிட்டு இருக்க என் பாவிப்பை அப்படின்னு சொல்லி போட்டு எங்க பையனை பாவிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கோம். அவன் வந்து பாவிப்பேன்னு சொல்லி எதை எடுக்கிறோம்? அதே சமயத்தில் படிக்கலன்னு மக்கா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா இது அவன் இத்தனை காசு செலவழிச்சு அந்த மாதிரி மக்கா இருக்கான். இதைத்தான் நம்ம கோயிலில் போய் எண்ணுறோமே தவிர அவன் நல்லவனாக வரணும், நியாயம் வரணும், நல்ல நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதான் என்றோமோ? அந்த கோயில் கூடுற இடங்கள்ல நம்மளை புனிதமாகக்கூடிய இடமா கோயில் வச்சிருக்காங்க. அந்த தெய்வ குணத்தை பெறணும், பயிரிட்டு பல சொல் ஜொலிக்கணும், செயல் ஜொலிக்கணும் அப்படின்னு எண்ணணும். கனி போன்ற சுவையான சொல்லும் செயலும் பெறணும், மலரை போல மனம் பெறணும், மகிழ்ச்சினா சக்தி பெறணும். இந்த கோயிலுக்கு வரவங்களும் அந்த பெறணும், நானும் பெறணும், இங்கே இருக்கிறவங்க என் குடும்பத்தில் படணும் அப்படின்னு நான் எண்ணம்னா இந்த உணர்வு மாறும். அப்படி ஏதாவது கும்பிட்றோமா? இல்லை. நான் அங்கே பார்த்தேன் அவங்க கோயிலை போய் எப்படி கும்பிட்றாங்க, இங்கே இருக்கிறவங்க போய் அர்ஜுன காசு அதுன்னு சொன்னால் அதெல்லாம் அவங்க எண்ணதில்லை. நீ எப்படியோ காசு நீ வச்சுக்கப்போ, தூக்கி எறிஞ்சு போட்டு அந்த எனக்கு என் செயல் நல்லா இருக்கணும், தேவனுக்கு இந்த தெய்வத்தை போல என் குணம் நல்லா இருக்கணும் இப்படி என்றாங்க. நம்ம சொல்லி கொடுக்குறோம்னாலே அந்த மாதிரி என்றாங்க.
அதனால் வெறும் தெய்வமா இருந்தாலும் அதுக்கு அந்த அருள் சக்தி அந்த உணர்வு நான் பிறகு தெரியாது. அது சொல்லப்பட போகும்போது அவங்களுக்கு எல்லாம் சொன்ன உடனே ஏற்கனவே நம்ம புஸ்தகம் நாங்கள் எடுத்து படிச்சுக்கணும்னு போன உடனே அவங்களுக்கு ஒரு தெளிவாயிருக்கு. உட்காந்து பேச 8 மணி காலையில் வேலைக்கு போனால் ராத்திரி 8 மணிக்கு வராங்க. எல்லாம் குழந்தைய விட்டு எல்லாம் வேலை செய்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன செய்கிறாங்க, எங்களுக்கு நல்லது நடந்தால் போதும் தான் என்றாங்க. இங்கே 1000 காசு நீங்கள் சம்பாரிச்சுன்னு இவனுக்கு கொடுத்தாங்க, வட்டிக்கு வாசி யாரும் கொடுக்கறதில்ல. ஒரு செலவு கண்ணு வச்சுங்க, ஊருக்கு போனால் இங்கே வாங்கி வச்சா அவங்க ஊருக்கு போனால் இந்த காசை விட்டு அவங்களுக்கு கூட மாற்றிக்கிறாங்க. இங்கே என்ன செய்து வட்டி கொடுத்து 4 ரூபா வட்டி, 5 ரூபா வட்டி, 6 ரூபா வட்டின்னு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதை ஏன் 10 ரூபா வட்டி கூட இருக்கும். 10 மாதம் ஆகிப்போச்சுன்னா இதாகிப்போச்சு. இதை கொடுத்து என்ன செய்யணும், எப்படி இந்த காரியத்தை வட்டி வாங்கணும்னா கடன் கொடுக்க முடியாது, இதை கொடுத்து அனாதையாக இருக்கிறேன், ஆண்டவன் என்னை சோதிக்கிறான்னு நினைப்போம். இதே சமயத்தில் சீட்டை எடுத்து கடன் எடுக்கணும், சீட்டை போட்டு வச்சிருவோம். ஒன்றுக்கு முக்கால் தள்ளி போட்டு இவங்களை இது பண்ணிடுவோம். கடைசியில் இந்த சீட்டு பண்ண முடியாது. நான் அந்த சீட்டுக்காரங்க இன்னொரு சீட்டு ஒட்ட வச்சுன்னு எடுத்து கொடுத்துருவோம். கடைசியில் எந்த சீட்டும் கட்ட முடியாதபடி ஆண்டவன் என்னை சோதிக்கிறாங்க. அது சாமியார் போல் ஆளுகிட்டு இந்த மாதிரி எல்லாம் கஷ்டமாக இருக்குங்க, என்னை விட்டு போக மாட்டேங்குது அப்படின்னு எப்படி போகும்? நான் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த இடத்துல மன உறுதியும் நம்மளுடைய சிந்தனையும் செயலும் நம்ம நல்லா இருக்கணும்னு எண்ணம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பெரும்பகுதியானவங்க இந்த சீட்டை போட்டு நஷ்டமானவங்களும் சீட்டை பிடிச்சிட்டு நம்ம கஷ்டத்தை போயிடலாம், சீட்டை பிடிக்கிறது 4 பேர் போட்டு 2 நாளைக்கு போடுவாங்க, 4 சீட்டை போடுவாங்க, 2 சீட்டை எடுத்துக்கிடுவாங்க. அதில் 3 4 சீட்டு முதலே தள்ளி எடுத்துருவாங்க. அப்புறம் கட்டினவெல்லாம் வந்து விரட்டினாங்க போயிடுவாங்க. இங்கே இந்த மாதிரி ஏமாத்துற உலகமாக தான் இருக்கிற தவிர நாம் நல்ல ஒழுக்கமாக இருப்போம், நல்ல பண்போடு இருப்போங்கிற அந்த உணர்வே வர்றதில்லை. ஆக இருக்கிற வச்சும் சிறுகு கட்டி பிறகு வாழுங்கிறது இல்லை. ஆக நாம் என்ன செய்கிறோம், உங்களுக்கு ஆடை கிடைக்கும், பூனை கிடைக்கும், மலை கிடைக்கும், குதிரை கிடைக்கும் சொன்னோம்னா இருக்கிற வட்டிக்கு வாங்கிட்டாலும் சாமியார் போலவங்களுக்கெல்லாம் காசை கொடுத்து போட்டு அவர் கொடுப்பார் அப்படின்னு தான் எண்ணிக்கிட்டு இருக்கோம். நாம் உயர்ந்த எண்ணங்களை என்ன நம்ம வருமோங்கிற அந்த எண்ணமே வர்றதில்லை. அதனால இதெல்லாம் நாம் என்ன செய்யணும்னா உங்கள் உயிரை ஈசனாக மதிக்கணும். ஞானிகள் சொன்ன உயர்ந்த குணங்களை நாம் எடுக்கணும், வளர்க்கணும். அந்த உணர்வை நமக்குள் பெருக்கணும். நம்ம பார்வை எல்லாரையும் நல்லதாக்கணும். இந்த மாதிரி உணர்வுகளை நாம் எடுத்து பழகணும். இது எடுத்து பழகணும்னா நல்லா இருக்கும். இப்போ இன்னைக்கு மலேசியா இந்த பக்கம் சிங்கப்பூர் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் காரணம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைகள். ஊரும் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா மக்கள் அப்படி இருக்கிறாங்க. அதனால அந்த அரசுக்கு போறவங்களும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆக அடித்தளத்திலே இன்னைக்கு ஓட்டை போட்டாச்சுன்னா நான் மனுஷன் நான் தப்பு பண்ணி விட்டு எம்எல்ஏ எனக்கு உதவி செய்யணும்னு போகிறோம். நான் தப்பு பண்ணுறது தவறு பண்ணுறது நான் ஓட்டு போட்டேன்ல, நான் உங்க கூட எத்தனை சுற்றி அலைஞ்சேன் அப்படின்னு சொல்லி சுற்றி அலைஞ்சதுக்காண்டி நான் தப்பு பண்ணி போடுறது எம்எல்ஏ உதவி செய்யணும்னு போவோம். செய்யலைன்னா அயோக்கியத்தனம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம்.
இப்படி 4 பேரும் சூழ்ந்து போய் எல்லாத்தையும் செய்யலைன்னு என்ன ஆகி போச்சு, மோசமாகி போகிறோம். அவங்க நல்லவங்களும் ஆக முடியல. ஏன்னா ஒருத்தருக்கு செய்தாங்கன்னு பாரு, அவங்க வேண்டியவங்க சொல்லிட்டாங்க, நம்மளுக்கு செய்யலைன்னு. எப்படி நாடு நல்லா இருக்கணும், அந்த நிலையை வந்து எல்லாரும் ஒன்றா தாங்கக்கூடிய நிலை இருந்தால் நாடு நல்லா இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அங்கே ஊர். அவங்க அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம நல்லா வேலை செய்தோம்னா நாடு நல்லா இருக்கும்னு போகிறோம். அங்கே ஏமாத்துற புத்தி இல்லை. இப்போ நான் மனுஷனும் நம்ம யார்கிட்டயும் பழகிட்டோம்னா அவங்ககிட்ட ஏமாற்றி காசை வாங்க தான் பார்த்துக்கிறோம். அதெல்லாம் ஏமாற்றி ஏதாவது ஒன்று சொல்லி பிறகுதான் நம்ம கற்றுக்கிறோம். அவங்க உயர்ந்த நிலை வேணும், நம்மளுக்கு போதுங்கிற மனம் வேணுங்கிற இந்த நிலையில போறதில்லை. நாம் எதை என்றுமோ அது உணர்வு உருவாக்குது, அதன் வழிதான் நமக்கு செயலாக்குது. அதனால இந்த எதிர்காலம் எப்படி ஆகுது அப்படிங்கிற போது இந்த விஷத்தன்மைகள் தான் அதிகமாக பரவுது. அந்த விஷத்தன்மையிலிருந்து பரவணும். ஏன்னா நாம் மக்கள் எப்படி இருக்கோமோ அப்படிதான் இந்த நாடும் அரசும் அப்படித்தான் இருக்கும். மக்கள் இருந்து தேர்ந்தெடுத்ததான் அங்கே போறது. என் ஆசையை கூட்டி இப்படித்தான் செய்யணும்னு நினைக்கிறோம். நாடு நல்லா இருக்கணும் ஒரு நிலையில போயாச்சுன்னா அது நமக்குள்ள என்ன செய்யும், அது நல்லது நடக்கும். அதனால நாம ஒவ்வொரு நிமிடமும் நாடு நலமா இருக்கணும்னா நாம நல்ல ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும். ஒருத்தர் தீங்கு செய்யறது முதல்ல தடைப்படுத்தி பழகணும். நமக்குள் தீங்கான உணர்வு வராத பழகணும். அருணர்வு எனக்குள் பெறணும். இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த எண்ணங்களை நாம் எண்ணி பழகணும்னா நாமும் நல்லா இருப்போம், நம்ம வீடும் நல்லா இருக்கும், நம்ம ஊரும் நல்லா இருக்கும், நாடும் நல்லா இருக்கும். இந்த அடிப்படையில் போயாச்சுன்னா நல்ல மெல்ல இருக்கும். அதனால தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு நாம் இன்னைக்கு பாடுறோம். தென்னாட்டில் தோன்றிய அகஷன் தான் இந்த உலகுக்கு இந்த பூமியை ஒரு திசை திருப்புறதை திருப்பி இன்னைக்கு ஒரு நிலையா இருக்கு. ஆகவே இதே திசை திருப்பி நிலையா இருக்கும்போது விஞ்ஞான அறிவால் இன்னைக்கு பூமியை திசை மாறுற நிலைமைக்கு வந்தாச்சு. ஆக ஒரு பக்கம் அணுகுண்டுகளும் மற்றதும் எடுக்கும்போது அந்த பக்கத்தில் மேகங்கள் கூட்டம் அதிகமாகுது. அப்போ அதை எடை அதிகமாச்சுன்னா பூமி திரும்பக்கூடிய நிலையை வருது. அதே சமயத்தில் ஓசாந்தர் கிழிஞ்சி இன்னைக்கு விஷத்தன்மை இங்கே பரவுது. ஆக கடல்கள் பெருகுது. கடல்கள் பெருக போகும்போது நிலங்களும் மாறுது. ஆக மனிதனுடைய நிலைகளும் மாற்றமாகுது. ஆக இருக்க இருக்க நாம் சுருங்கிட்டே போகிறோம். ஜனப்பெருக்கு அதிகமாகுது. ஆக நிலங்கள் குறையுது. ஆக நீர்வளம் பெருகுது. ஆனால் மழை நிலை குறையுது. உப்பு அதாவது துருவம் கரையுது. உணர்வின் தன்மை நிலத்தில் பரவுது. நிலைகளும் மூடுது, நிலங்களும் மூடுது. இந்த நிலைகள் நாம் வாழ்றோம். அதனால்தான் எண்ணங்கள் கொண்டு தனுசு கோடி, அதாவது கடைசி நிலையில நாம் என்ன செய்யறோம், ராமன் என்ன செய்யறோம், எல்லாத்தையும் கூட்டிட்டு நேரம் ஆகிப்போச்சுன்னு ராமேஸ்வரத்தில் கும்பிட்றோம். ஏன்னா எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட நிலை என்று. அப்ப என்ன செய்யறோம், கோடிக்கரை. இந்த கோடிக்கரையில நாம் இருக்கிறோம். இனி இந்த உடலை விட்டு போயாச்சுன்னா நாம் பிறவியில்லா நிலைகள் அடையணும். அதுக்குண்டான உணர்வு எது வரணுங்கிற விஷயம். நாம் தேடிய செல்வம் இருக்குதா? அழகான உடல் அழகா இருக்குதா? இல்லையே. அதனால நாம் என்ன செய்யணும், இன்றைய நிலைகள் நீங்க சந்தோஷப்படணும், என் நண்பர் சந்தோஷமா இருக்கணும், நான் பார்க்குற குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், அவங்களுக்கு அந்த அருள் உணர்வு கிடைக்கணும், எங்க தெருவு நல்லா இருக்கணும். நீங்க எண்ணி பாருங்க, எல்லாரும் அந்த மாதிரி எண்ணும்போது தெருவு நல்லா தான் இருக்கும்.
ஆக நமக்குள்ள இந்த மகிழ்ச்சி என்ற வரும். ஒருவருக்கொருவர் அந்த பொறுமையின் பொறுப்பு நிலை வரும்போது இந்த காற்று மண்டலம் நமக்குள்ள அந்த நேரத்தில் வெள்ளாமை சரியா இருக்கும். இப்போ வேணா பார்க்கலாம், ஒவ்வொரு ஊர்ல ரொம்ப சங்கடமான நிலைகள் இருப்பாங்க, அந்த ஊர்ல மழை இருக்காது. காரணம், இந்த உணர்வின் தன்மை போகும்போது மேகங்கள் கலைச்சிடும், பக்கத்துல மழை பெய்யும், இங்க மழை இல்லாத போகும். ஆக இதே போல நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் எதுவோ இந்த உணர்ச்சியை தக்க மாறும். ஆக இதே போல நான் வேதனை என்ற உணர்வு என்பதும் இதே போல மழை நீரை கொட்ட அது போல நீங்க தரித்திரம் வரும். இப்போ போற இதுல வந்து ஒவ்வொரு நிமிஷமும் சில உணர்வுகள் மாறுவதனால தான் இன்னைக்கு மழை நீரும் இல்லாது போகுது. இதனால நாம் ஒவ்வொருத்தரும் நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம ஊர் நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த எண்ணங்களை முழுமையை வச்சு பார்க்கணும். நாட்டில் வாழ்கிற யாரு? நாம தானே. இதில் ஜாதி இனம் மொழிங்கிற வகையில் போட்டு இனபேதங்களை வச்சு வளர்த்து நாம் சண்டை போடும்போது என்ன செய்யுது? இந்த உணர்வுகள் மேகங்களும் கலைக்க செய்யுது. அப்போ இந்த உணர்வு என்ன செய்யும்? மேகத்தை இது பண்ணணும்னு எதிர்நிலை கொண்டு கொண்டு போயிடுது. அப்போ நாம் இந்த மத பேதம் இனபேதம் இல்லாத மொழிகளை நாம் கொண்டு வந்தோம்னா எப்படி இருக்கும்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வந்துட்டோம்னா நம்மளும் நல்லா இருக்கிறோம். அதே சமயத்தில் அந்த அருள்ஒளி பெற வேண்டும் என்ற உணர்வை எடுத்து என் ஊரில் மகிழ்ச்சி நான் சக்தி பெறணும், துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெறணும், எங்கள் ஊரெல்லாம் நல்லா இருக்கணும், அந்த ஒற்றுமையாக இருக்கணும், நீங்கள் எல்லாரும் சொல்லி பாருங்க. அந்த ஒற்றுமை எங்கேருந்து எந்த கலவரம் வர்றதோ போகும், நீங்கள் நடக்குமா? ஆக அதே மாதிரி செய்து பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு கொண்டு அரவணைக்கும் தன்மையும் விவசாயம் நல்லா இருக்கும், மழையும் சீராகும். இங்கே வேற அந்த பக்கம் மழை பெய்யலைன்னா நீங்கள் இந்த மாதிரி சொன்னோம்னா நீங்கள் நிச்சயம் இந்த மழை பெய்யும். ஏன்னா இந்த உணர்வுக்கு அப்பதான் அந்த நிலைகள் இருக்குது. இதெல்லாம் மேக அதான் இந்த காரணம். அதாவது மலை மேலே குருநாதர் ஒரு சமயம் என்னை போக சொல்றாரு. போன உடனே என்ன செய்றார்? அகசின் இருந்த இடம். அப்போ அந்த அகசின் வாழ்ந்த என்னன்னு நீர் சக்தி பெற்றவன். அவன் பாதம் பெற்ற இடங்கள்ல அந்த மேகத்தை கூட்டி அங்கே மேலே என்ன செய்யுதுன்னு அது மலை மேலே உச்சியில தண்ணி இருக்கு, கீழே தண்ணி இல்லை. ஆக மழை வர்றது என்ன செய்யுது? உறிஞ்சி எழுந்து இன்னொரு பக்கம் போகுது. மலை அடிவாரத்தில் என்ன செய்யுது? தண்ணி இல்லை. ஆக மலை உச்சியில தண்ணி இருக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அதே சமயத்தில் என்னை ஒரு இடத்துல போய் உட்கார வச்சு நீங்கள் சங்கடம் விருப்பமா மோசமாக இருக்கிறேன், இவன் மோசமாக இருக்கிறான், அப்படி இருக்கான் நீ சொல்லி நினச்சிக்கிட்டு நீ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உட்கார்ந்தோன்னு நினைச்சிருங்க, அந்த மேகங்கள் வருதில்லை, வர்றது எதுக்காக பிரிஞ்சு போகுது, இங்கே ஈரப்பசையை காணாம போகுது. ஆக அந்த மனிதனுக்கு உண்டான உணர்வுகள் எப்படி விலகுது, ஆனால் மனிதனுடைய நிலைகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் தெளிவாக காட்டுறார். ஏன்னா அறிந்து காடு மேடெல்லாம் அலைஞ்சோம். இது நீங்கள் பெறணும். இன்னைக்கு விஞ்ஞான உலகத்தில் உலகம் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது. இப்போ கூடுமானது நாம் எந்தெந்த ஊரில் இருக்கிறோமோ இதெல்லாம் நல்லா இருக்கணும். நீங்கள் எடுத்துக்காட்டா விளையணும். அந்த விளைஞ்சி நீங்கள் என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தருக்கும் இது நீங்கள் நல்லா இருக்கணும், அவங்க வீடு நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். நீங்கள் எண்ணி பாருங்க, உங்கள் உடலும் நல்லா இருக்கும், உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும், உங்கள் தொழிலும் நல்லா இருக்கும். ஆக நம்ம நாடு நம்ம ஊர் தெருவு நல்லா இருக்கணும், எங்கள் ஊர் நல்லா இருக்கணும், நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கணும். ஆக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மற்றவங்க நல்லது செய்யக்கூடிய அந்த பண்பு வரணும். இது பிரிச்சிடக்கூடாது. வட இந்தியா அந்த இந்தியா இந்த இந்தியான்னு பிரியக்கூடாது. ஆக நம் உலகம் நம்ம நாட்டு மக்கள் எல்லாம் அந்த நிலையை பெறணும். இங்கே படிப்படியாக நீங்கள் கொண்டு போய் பாருங்க.
ஆக இதை என்ன செய்யும், உலகத்தை நாம காக்கலாம். அதுதான் நம்ம நாடு தான், அதை வந்து தமிழ்நாடு தான் காக்க போகுது. எல்லா இடங்களும் நீங்கள் பார்க்கலாம், பூகம்பம் அது இதெல்லாம் நிறையா வந்துருக்கு, சேதாரத்தை நிறையா வந்துருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் ஏதாவது சேதாரம் ஜாஸ்தி ஆயிருக்குதோ? ஏன் வரல? கூடுமான்னு தியானத்துக்கும் தர்மத்துக்கும் இது பண்ணது. இருந்தாலும் அதர்ம வழிகள்ல அதிகமாக இல்லை. ஆக அதர்ம வழிகள் அதிகமாக இல்லாதனால உணர்வின் தன்மை எப்படி தான் உனக்கு தெரியாது. ஒருத்தர் திட்டுறாங்க அப்படின்னா அந்த இரக்கம்ங்கிற ஈகை வந்து பண்படும். மற்ற இடங்கள்ல அந்த இரக்கம் என்ற நிலைகள் இல்லை. அதனால இதை போன்ற நிலைகளில் நாம் தென்னாட்டில் தோன்றிய ஞானிகள் உணர்வுகளை நாம் உலகம் முழுவதும் பரப்பணும். நம் உடல்ல பெருக்கினாதான் நம்முடைய உணர்வுகள் இங்கே பரவும். ஆக நம்ம நாடு நல்லா இருக்கணும், இந்த நிலைகளை பெறணும். அதனால தான் நம்ம குருநாதர் காட்டிய அருள்வழியே நாம் ஒவ்வொருவரும் கஷ்டங்கிறத தூக்கி எறிஞ்சிட்டு அருள்வழி எனக்குள் படணும். எங்கள் ஊர் நல்லா இருக்கணும், எங்கள் வீடு நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா படிக்கணும், அவன் அருஞானி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை எண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த அருள் உணர்வு அங்கே நல்ல முறையில் பெருக்க முடியும். இதை நம்ம பழக்கி கொண்டு வரணும். அந்த வழியை நம்ம கடைப்பிடிச்சாகணும். அதனால ஒவ்வொருத்தரும் இந்த உண்மையின் உணர்வை நாம் உணர்ந்து அந்த அருஞானத்தை பெறுவோம்.